முழு மாத கர்ப்பிணியை 100 மீட்டர் வரை தன் தோளில் சுமந்து வந்த ரயில்வே போலீசாருக்கு நாடு முழுவதும் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கு. ஆக்ராவில் பணிபுரியும் ரயில்வே போலீசார் சோனு குமார் ரஜோரா மதுரா காவல் நிலையத்தில் நிறைமாத கர்ப்பிணி ஒருவர் பிரசவ வலியால துடிச்சிருக்காங்க. அப்போது அங்கிருந்து உடனடியாக அவசர உதவிக்கு போன் செய்யப்பட்டது. இருப்பினும் சரியான நேரத்தில் அந்த இடத்திற்கு ஆம்புலன்ஸ் வர முடியவில்லை என்பதாலும் ஸ்ட்ரெச்சர் கிடைக்காத காரணத்தினாலும் அங்கிருந்த போலீசார் சோனு நிலைமையை புரிந்து கொண்டு கர்ப்பிணி பெண்ணை தன் தோளில் சுமந்தவாறு அருகில் இருந்த மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. இது குறித்த புகைப்படம் வெளியாகி சோனுவிற்கு சமூக வலைதளங்களில் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கு.